விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று சர்வதேச போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல்களுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வி ப ஜெயசீலன் தொடங்கி வைத்தார். போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. அதன்படி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நான் போதைப் பொருட்கள் பழக்கத்தினால் ஏற்படும் தீய விளைவுகளை முழுமையாக அறிவேன், குழந்தைகளையும் நண்பர்களையும் போதைக்கு ஆளாக்காமல் தடுத்து நிறுத்துவேன், மாவட்டத்தில் போதைப் பொருட்களை வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன் என்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்ட கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். பின்னர் சர்வதேச போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் சர்வதேச தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் அனைத்து அரசு அலுவலர்களும் ஏற்றுக்கொண்டனர். மேலும் போதைப் பொருள் பயன்பாடு குறித்து தகவல் தெரிவிக்க பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு இரண்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு இரண்டு இரண்டு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு இரண்டு இரண்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் இரா ராஜேந்திரன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஃபிர்தௌஸ் பாத்திமா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் திருமதி அருள் செல்வி, அரசு அலுவலர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உடல் நலம், மனநலம், குடும்ப நலம், மனநலம் பாதிக்கப்படுவதால் கல்வி கற்றல், வேலைக்கு செல்லுதல், பொருளீட்டுதல் மற்றும் குடும்ப பொறுப்புகளை செய்ய முடியாமல் தவிப்பார்கள். தாக்கத்தினால் குற்றங்கள் புரியும் நிலைக்கு ஒருவருக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதோடு விபத்துகளும் உயிரிழப்பும் ஏற்படுகிறது என்பதை அறிவேன். எனவே போதைப் பொருட்களை நான் பயன்படுத்த மாட்டேன். என் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகளை சொல்லி.
சார். ஓகே.
சார் நிற்க சொல்லுவோமா?
ஆ, ஆமாம், நிற்க.
ம் ம்.